அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் தரம் மூன்றிற்குரிய பிரதீட்டு திறனில் இருக்கிற சில வினாக்கள், அவங்களால செய்யக்கூடிய சில வினாக்கள். ஏற்கனவே நான் தரம் நான்கிற்குரிய வீடியோ போட்டிருந்தேன், பிரதியீட்டு திறனில் இருக்கிற சில வினாக்களை உள்ளடக்கி. அதே போல தரம் மூன்று மாணவர்களால இலகுவாக செய்யக்கூடிய சில வினாக்கள் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. அதில் இப்படியான கேள்விகளை பார்த்தீங்கன்னு சொன்னா, இரண்டு எழுத்துக்கள் ஒவ்வொரு பாக்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா இரண்டு ஒரே மாதிரியான எழுத்துக்களை என்ன செஞ்சிருக்காங்க, கூட்டி அதுக்கு ஒரு பெரு பெருமானம் போட்டிருக்காங்க. அந்த பெருமானத்தை கண்டுபிடிச்சு நீங்க இதுல இருக்கிற எல்லா இதுல தலைப்புல பாத்தீங்கன்னா விளங்கும் எழுத்துக்குரிய பெருமானங்களை அவதானித்து, அப்ப எழுத்துக்குரிய பெருமானங்களை நீங்க கண்டுபிடிச்சு இந்த மூன்று கேள்விகளுக்கும் விடையளிக்கணும் தெளிவா. இப்ப எப்படி செய்வோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இந்த ஏ ஏ கூட்டினா பதினெட்டுன்னு தந்திருக்காங்க. அப்ப ஒரு ஏ எத்தனையா இருக்கும் இந்த பார்க்கணும். அப்ப சிலாக்கள் என்ன செய்வாங்க, சும்மா போட்டு போட்டு கூட்டி பார்ப்பாங்க. ஒரு ஏழை மேலையும் கூட்டி பார்ப்பாங்க, பதினெட்டு வருவது, எட்டு எட்டையும் ஒன்பது ஒன்பது அப்படி போட்டு கண்டுபிடிப்பாங்க. நான் உங்களுக்கு லேசா இதுக்குரிய இதை உடனே நீங்க எப்படி கண்டுபிடிக்கலாம்னு சொல்றேன். உங்களுக்கு இரண்டு இப்படியான விஷயங்கள் வந்தா இரண்டு உருவங்கள் அல்லது இரண்டு எழுத்துகள் கூட்டுப்படுற மாதிரி ஒரு பெருமை இருந்தா இதுல ஒன்று கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு இரண்டாம் வாய்ப்பாடு தெளிவா இருந்தா போதும். தெளிவா யோசிங்க. இப்ப எப்படி யோசிக்கணும் நீங்க, ஈர் எத்தனை பதினெட்டு, இரண்டாம் வாய்ப்பாடு தெரிஞ்ச ஒரு புள்ள ஈர் ஒன்பது பதினெட்டுன்னு சொல்லும். அப்ப நீங்க ஏழை போட்டு எட்டை போட்டு அப்படி கூட்டி பார்க்க தேவையில்லை. நீங்க என்ன செய்யலாம், ஈர் ஒன்பது பதினெட்டுன்னா இந்த ஏழ பெருமதி ஒன்பதா இருக்கும் பாருங்க, ஒன்பது ஒன்பது பதினெட்டு. அதே போல ஈர் ஆறு பன்னெண்டு, அப்ப ஆறு மாறையும் கூட்டினா பன்னெண்டு. ஈர் ஏழு பதினாலா இருக்கும், அப்ப ஏழு ஏழையும் கூட்டினா பதினாலு. அதே போல ஈர் எட்டு பதினாறா இருக்க போகுது, எட்டு எட்டை கூட்டினா பதினாறு. இப்படி இலகுவாக என்ன செய்யலாம், நீங்க இதுக்குரிய பெருமதிகளை கண்டுபிடிக்கலாம். நீங்க வேற வேறையா போட்டு கூட்ட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு ரெண்டாம் வாய்ப்பாடை வச்சு நீங்க என்ன செய்யலாம், இந்த பெருமானங்களை கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். இப்ப நீங்க செய்ய வேண்டிய வேலை இந்த மூன்று கேள்விகளுக்கும் விட எடுக்கணும். நான் வளமையா சொல்ற விஷயம்தான், ஒவ்வொரு கேள்வியா என் நீங்க செய்து பார்த்துட்டு இந்த விளக்கத்தை பாருங்க. இப்ப கேட்ட கேள்வி உங்களுக்கு ஏக்கும் டிக்கு இடையிலான வித்தியாசம். வித்தியாசம் சொன்னா நாம என்ன செய்யற, கழிக்கிறேன். இப்ப ஏக்கும் டியில ஏ டி பெருமதி என்ன செய்ய நீங்க கழிக்கணும். இப்ப டிட பெருமதி எட்டு, ஏட பெருமதி ஒன்பது. ஆகவே என்ன செய்வோம், நம்ம ஒன்பதுல இருந்து எட்டை கழிப்போம். கழிச்சா கூட எனக்கு ஒன்று வரும். இந்த கேள்விக்குரிய விட ஒன்று. அதே போல இப்படி ஒரு தரவு தந்திரிக்கை எதை வச்சுட்டு நீங்க யோசிக்க வேணாம், இது சும்மா உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்காங்க எப்படின்னு சொல்லி. ஏட பெருமதி ஒன்பது, பீட பெருமதி ஆறு, ஒன்பது தர ஆறு ஐம்பத்தி நாலு.
சரியான சும்மா தரவா தந்திருக்காங்க. நீங்க அதை வச்சு கடை ஓவரா யோசிக்க தேவையில்லை. இப்ப எனக்கு ஒன்பதாம் வாய்ப்பாடு தெரியாது, ஆறாம் வாய்ப்பாடு தெரியாது, சின்ன ஆக்கள்னு சொல்லி இது உங்களுக்கு தரவா தந்திருக்காங்க. ஒன்பது தர ஆறு, ஒன்பது ஆறையும் பெருக்கினா ஐம்பத்தி நாலு வரும். அதே போல இது உங்களுக்கு பெருக்கையும் தரல அவங்க. இதே போல இப்ப ஏஐ பிஐ பெருக்க தந்திருந்தா நீங்க எப்படி பெருமதிகள் போட்டு பெருக்கி விட எடுப்பீங்களோ அதே மாதிரி பிஐ பிஐ கூட்ட சொல்லி தந்தா நீங்க என்ன செய்வீங்க? அது ரெண்டுட பெருமதியும் கூட்டுவீங்க. இப்போ பீட பெருமதி ஆறு சக டிட பெருமதி எட்டு, ஆறையும் எட்டையும் கூட்டுவோம், எட்டும் ஆறும் பதினான்கா இருக்க போகுது. இதுக்குரிய விட பதினாலு. மூன்றாவது கேள்வி, எழுத்துகளது பெருமானங்களின் அடிப்படையில் அவற்றை இறங்கு வரிசைப்படுத்துக. ஏறு வரிசை இறங்கு வரிசை, ஏறு வரிசை இப்படி ஏறி ஏறி போற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சின்னன்ல இருந்து அப்படியே ஏறி ஏறி பெருசுக்கு போற. இப்ப எப்படி வரப்போகுது? ஏறு வரிசைன்னு சொன்னா சிறிய பெருமானத்துல இருந்து பெரிய பெருமானம் வரப்போற. நீங்க இறங்கு வரிசையில ஒரு டொப்ல இருந்து நீங்க இறங்கி இறங்கி வரணும் கீழே. அப்ப உங்களோட பெருமதி வந்துகிட்டு உங்களோட உயரம் வந்துகிட்டு அப்படியே குறைஞ்சிட்டு வரப்போகுது. இப்ப ஏறு வரிசைண்டா கூடிட்டு போகும் பெருமதி, இறங்கு வரிசைண்டா குறைஞ்சிட்டு போகும். இப்ப இறங்கு வரிசை கேட்டதால பெருமதி குறைஞ்சிட்டு போகும். பெருமதி குறையிறண்டா யாருல இருந்து குறைஞ்சிட்டு போகும் யோசித்து பாருங்க. ஒரு கூடிய பெருமானத்துல இருந்துதான் குறைஞ்சு குறைஞ்சு போகணும். சரியான? அப்ப நீங்க யோசிக்க வேண்டிய விஷயம் இதுல எது கூடிய பெருமதி பாத்தீங்கன்னா இருக்கிற ஒன்பது. அப்ப ஒன்பதுக்குரிய எழுத்து வந்துட்டு ஏ, ஒன்பதுக்கு அடுத்த பெருமதி எட்டு, எட்டுக்குரியது டி, எட்டுக்கு அடுத்தது ஏழு, அதுல எழுத்து சி, ஏழுக்கு அடுத்த இது வந்துட்டு ஏன்னா ஆறு, ஆறுக்குரியது பி யாரிக்க போகுது. இப்படி நீங்க இலகுவாக இப்படியான வினாக்களை செய்து கொள்ளலாம். மேலதிக பயிற்சிகளுக்கு ஆஹ் இந்த நம்பர்களை நீங்க மாத்தி போட்டு வேணும் வேணும் சொன்னா இந்த மூணு கேள்விகள் அல்லது இதே மாதிரியான வித்தியாசமான கேள்விகளை செஞ்சு ஆஹ் பயிற்சி எடுத்துக் கொள்ளலாம். உதாரணத்துக்கு இதுல வித்தியாசத்தை போல நீங்க கூட்டுத்தொகை எடுக்கலாம், ஆஹ் அல்லது இதுல பெருமதிகளை மாத்தலாம், இதுல இறங்கு வரிசைக்கு பதிலாக ஏறு வரிசை, இப்படி ஒரு கேள்விகளை ஆஹ் செஞ்சோடு சும்மா இருக்காம என்ன செய்யுங்கன்னு சொன்னா அதை மாத்தி மாத்தி வேற வேற வினாக்களை செய்து பழவுங்க. அடுத்து நம்ம இந்த நாலு வினாவையும் பார்க்கறோம். இது நாலுமே கொஞ்சம் இலகுவான வினா. இதுக்கு அடுத்த அந்த நாலு வினாவை முடிச்சுட்டு இது நாளையும் நீங்க இலகுவா செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கும். இதை கொஞ்சம் கஷ்டமாக்க இயலும் ஆக்க இயலும்னு சொன்னா இப்படி ஆக்கலாம்ங்கிறத இதுக்கு அடுத்த வினாக்கள் சில தருவன், அதை செய்து பாருங்க. இதை வேகமா செஞ்சு முடிங்க. இதை பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல முதலாவதுக்கு தான் கொஞ்சம் நீங்க ஐடியா பார்க்க வேண்டி வரும். ரெண்டாவது மூணாவது ஸ்ட்ரைட்டா தருவாங்க. இப்போ இரகசிய குறியீடுகளோட தொடர்பான விஷயம் இது. இரகசிய குறியீடுகள்னு சொன்னா இந்த இருக்கிற ரெண்டாவது கேள்வியை பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ஏசிடிஎஃப்க்கு பதிலாக ஆறு ஏழு எட்டு ஒன்பது இப்போ ஸ்ட்ரைட்டாவே தருவாங்க. ஏக்கு ஆறு, சிக்கு ஏழு, டிக்கு எட்டு, எஃப்க்கு ஒன்பது ஓர்டர்ல வர மாதிரியான கேள்விகள். சில கேள்விகள் அந்த ஓர்டர்கள் குழம்பி இருக்கும், அதை நீங்க தான் கண்டுபிடிக்கணும். அதை வந்துக்கிட்டு அடுத்த வினாக்கள் சில செய்யக்குள்ள விளங்கிக் கொள்வீங்க. இப்போதைக்கு இது நாளை செய்வோம் நம்ம.
இந்த ஏபிஏசிடி எனும் இரகசிய குறியீடு குறிக்கும் சொல். இப்ப இப்படியான கேள்விகள் எந்த ஒரு தரவும் தரல உங்களுக்கு, ஒரு எழுத்துக்கு ஒரு இலக்கம்ங்கிற அடிப்படையில் உங்களுக்கு தரல, சும்மா ஆங்கில எழுத்தை மட்டும் தந்துட்டு அதுக்கு எவ்வாறான சொற்கள் வந்துகிட்டு செட் ஆகுங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இப்ப நீங்க இதுல யோசிக்க வேண்டிய முதலாவது விஷயம், இதுல ஒரே மாதிரியான எழுத்துக்கள், ஒரே மாதிரியான எழுத்துக்களை பாத்தீங்கன்னு சொன்னா இங்கேயும் ஏ இருக்கு, இங்கேயும் ஏ இருக்கு. அப்ப முதலாவதும் ஏ, மூணாவதும் ஏ, சரிதானே? இப்ப முதலாவது மூணாவது ஏங்கக்குள்ள உங்களோட விடையில முதலாவது எழுத்து மூணாவது எழுத்தும் ஒரே மாதிரியா இருக்கு. நம்ம இப்ப ஒவ்வொரு விடையா பாருங்க. முதலாவது விடையில வீணா டானா முதல் எழுத்து மூணாவது எழுத்து, ஆகவே முதலாவது விட பில. ரெண்டாவது எழுத்து ரெண்டாவது பாத்தீங்கன்னா பானா பானா ரெண்டுமே ஆஹ் பானாங்கிற காரணத்தால் ரெண்டாவது சான்ஸ் இருக்கு. மூணாவது விடை எதுக்கும் பாருங்க, பாக்குள்ள இங்க பூனா இங்க தானா, இது ரெண்டும் வித்தியாசமாகவே இரண்டாவது விடையை நம்ம இலகுவா எடுக்கலாம். இந்த ஐடியா வச்சு இதுக்கு விட எடுக்கலாம் நீங்க. அதே போல மூணாவது இது இலகுவா இலகுவான வினா. ஒவ்வொரு ஆங்கில எழுத்துக்கும் ஒவ்வொரு நம்பர்கள் தந்திருக்காங்க. அதை வச்சு நீங்க கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம் ஏன்னு ஏக்கு வந்துட்டு இந்த இருக்கு, இதுல முதலாவது இருக்கு. ஆகவே இங்க முதலாவது இருக்கிற இலக்கம் ஆறு. அப்ப ஆறுல ஸ்டார்ட் ஆகணும் கூட விட. ஆகவே இந்த முதலாவது விட பிழை. அதே போல ரெண்டாவது எழுத்து வந்துட்டு டி. டீயை பாத்தீங்கன்னு சொன்னா இங்க மூணாவதா இருக்கு டி. ஆகவே எழுத்துக்கள்ல மூணாவது அங்க பாத்தீங்கன்னா ரெண்டு இருக்கு, சரியா? ஆறு ரெண்டு, ஆகவே இது ரெண்டுக்கும் சான்ஸ் இருக்கு இன்னும். அப்ப டியை பாத்தீங்கன்னா இங்க மூணாவது எழுத்து, இங்க மூன்றாவது இலக்கம் வந்துட்டு எட்டு. அப்ப ஆறு ரெண்டு எட்டு. இப்பயும் இவ ரெண்டு வரைக்கும் சான்ஸ் இருக்கு. இறுதியா இந்த எம் தான் தீர்மானிக்க போகுது எது விடன்னு சொல்லி இங்க நாலாவது எழுத்து எம் இங்க நாலாவது இலக்கம் ஒன்று. ஆகவே ஆறு ரெண்டு எட்டு ஒன்று மூணாவது விட வரும். இங்க வந்தீங்கன்னு சொன்னா இந்த எழுத்துகளுக்கு பதிலா நம்பர்கள் தந்திருக்காங்க. இதுவும் ஸ்ட்ரைட்டா தந்திருக்காங்க. நீங்க தெளிவா எடுத்துக்கொள்ளலாம் இதுக்கு விடைய. இங்க ரெண்டு இருக்கிற இடத்த இங்க ரெண்டை பாத்தீங்கன்னா இங்க நாலாவது இருக்கு. அப்ப இங்க நாலாவது எழுத்து பானா. அதே போல பூச்சியம், பூச்சியம் வந்துட்டு இங்க கடைசி நாலாவது இலக்கமா இருக்கு. ஆக இங்க நாலாவது எழுத்து பி இருக்கும், ஆங்கில எழுத்து பி. அதே போல இங்க ஏழு, ஏழை தேடினோம் அப்படின்னு சொன்னா இங்க முதலாவது இலக்கமா இருக்கு, இங்க முதலாவது எழுத்து எம். அதே போல ஒன்பது, ஒன்பது பாத்தீங்கன்னா இங்க மூன்றாவது இலக்கமா இருக்கு. ஆகவே இங்க மூணாவது எழுத்து எல். இறுதியா அஞ்சு, ஐந்துக்குரிய இலக்கம் ஐந்து இங்க இருக்கு, ஐந்துக்குரிய இது ரெண்டாவது இடத்துல இருக்கிறதுக்காக நீங்க ரெண்டாவது வந்துகிட்டு வானா இருக்கு. இப்படி வரப்போகுது.
உங்களோட நாலாவது கேள்வி, இது இலவா செய்யக்கூடிய கேள்விகள் பெருமதிகள் போட்டு உருக்களுக்குரிய ஆஹ் பெருமதி தந்து இருக்கும். அதை நம்ம கண்டுபிடிச்சு அதுக்குரிய விடைகளுக்கு விடைகள் எடுக்க பார்க்கணும். இதுல ரெண்டு ஒரே மாதிரியாக நான் ஏற்கனவே விழா பிரச்சனையில சொன்னேன், ரெண்டும் ஒரே மாதிரியான ஆக்கள் கூட்டுப்பட்டா ரெண்டாம் வாய்ப்பாடை வச்சு செய்யுங்க. ஈர் எத்தனை ஆறுன்னு கேட்டா ஈர் மூன்று ஆறு, அப்ப ஒவ்வொன்று மூணு மூணு அரிக்க போகுது. இது மூணுன்னு சொன்னா இங்க மூணு, முக்கோணியில் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நீங்க மூண்டை போடணும். இப்படியான கேள்வி வரக்குள்ள அப்ப இங்கே நான் மூணை போடுறேன். மூன்றோட யாரை கூட்டினா ஒன்பது வரும் என்று பார்க்க போகக்குள்ள நீங்க யோசிக்க வேண்டிய ஸ்ட்ரைட்டா வரும் உங்களுக்கு ஆறை மூணை கூட்டினா ஒன்பது. அல்லது நீங்க என்ன செய்யலாம், இப்படியான கட்டம் வரக்குள்ள மூன்றுடன் எத்தனையே இப்படி எத்தனையை கூட்டினா வாரங்கிறக்குள்ள என்ன விடையை தந்துருவாங்க. இப்ப அஞ்சோட எத்தனையை கூட்டினா பதினொன்று இந்த வரக்குள்ள நீங்க அஞ்சோட எத்தனையை கூட்டினாண்டு வரக்குள்ள என்ன செய்யுங்கன்னா அந்த தந்த விட பதினொன்னுல இருந்து அந்த அஞ்சை கழிச்சு பார்த்தாலும் விட வரும். அப்ப அதே போல இங்க மூணோட நீங்க எத்தனையை கூட்டினா ஒன்பதுன்னு பாக்குறதுக்கு இந்த ஒன்பதுங்கிற விடையில இருந்து இந்த மூண்டை கழிச்சுடுங்க. ஒன்பதுல மூண்டை கழிச்சிங்கன்னா இலகுவா கழிக்கலாம் ஆறு. இப்ப இது ஆறுன்னு சொன்னா இந்த ஆறோட எத்தனையை கூட்டினா பதினொன்று வரப்போகுது. அப்ப திரும்ப அதே விஷயம். அப்ப பதினொன்னுல இருந்து நீங்க ஆறை கழிங்க, கழிச்சிங்கன்னு சொன்னா இதுக்குரிய விட ஐந்து. ஆகவே அதைத்தான் கேட்டிருக்கான உங்களுக்கு ஐந்து வரப்போகுது. உங்களோட அடுத்த வினாக்களை பார்த்தீங்கன்னு சொன்னா இதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்த இரகசிய குறியீடுகளோட சம்பந்தமான இரண்டு வினா. அடுத்தது மூணாவது ஒழுங்குபடுத்தி நம்ம கருத்துல ஒரு வாக்கியம் ஒன்று உருவாக்குற மாதிரி ஒரு வினாவை போட்டிருக்கேன். அதுல ஏற்கனவே நம்ம செஞ்ச இரகசிய குறியீட்டை விட்டு இந்த ரெண்டு வேலையுமே சின்ன டிஃப்ரெண்ட் ஒன்று இருக்கு. அது என்னன்னு பார்ப்போம் பாருங்க. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம ஏற்கனவே செஞ்ச அந்த வினாக்கள்ல ரெண்டு தரவு தந்திருக்காங்க. ரெண்டாவது திரும்ப ஒருக்கா பாருங்க. மேலு முதலாவது தரவுல இருந்த எழுத்துக்களை இலக்கங்களும் ரெண்டாவது தரவுல வந்திருக்கு. அது இங்க அப்படி வந்திருக்கு. உதாரணத்துக்கு பாருங்க, இங்கேயும் கேரிக்கு இங்கேயும் கேரிக்கு எல் எல், அடுத்தது எம் வந்துட்டு இல்ல, எம் மட்டும் வித்தியாசப்படுவது, என் இருக்கு ஓ இருக்கு. அதே மாதிரி இலக்கங்களையும் பாத்தீங்கன்னா அங்க இங்கேயும் அஞ்சுல நாலு இலக்கங்கள், இங்க நாலு எழுத்துகள் ஒரே மாதிரி வந்தா இங்க அஞ்சுல நாலு இலக்கங்கள் ஒரே மாதிரி வரணும். அப்படி வந்துருச்சு பாருங்க. யார் யார் ஒரே மாதிரி வந்திருக்கான்னு சொல்லி ரெண்டு, அடுத்தது நாலு ஏழு ஆறு. சரி, இப்ப அடுத்தது இது வந்துட்டு ஓர்டருக்கும் தரல. அதை நான் ப்ரூவ் பண்ணி காட்டேன் பாருங்க. ஓர்டர்ன்னு சொன்னா இங்க கேக்கு தான் இங்க ரெண்டு, எல்லுக்கு தான் ஒன்பது, அப்படி தரல. ஏன்னு சொன்னா இந்த அஞ்சுமே ஓர்டருக்கு தந்திருக்கான்னு சொன்னா இப்ப இந்த கேட பெருமதி ரெண்டா இருக்கு. உதாரணத்துக்கு இங்க பாருங்க, இப்ப இங்க இறுதி அஞ்சாவது ஆள் கே இருந்தா இங்க அஞ்சாவது ஆள் ரெண்டா இருக்கணும், அப்படி வரல. இப்படி நிறைய எழுத்துகளுக்கு மாற்றமான தரவு தான் தந்திருக்காங்க. அப்ப நீங்க தான் கண்டுபிடிக்கணும். எழுத்துகள் குழம்பிருக்கிறது. அதான் நான் ஏற்கனவே சொன்னேன் உங்கள்கிட்ட. இதுக்கு அப்புறம் வார கேள்விகள் வந்துகிட்டு ஓர்டரா தர மாட்டாங்க, அதை நீங்க கண்டுபிடிக்கணும்னு சொல்லி. இப்படி ரகசிய குறியீடுகள்ல வந்துகிட்டு நிறைய ஐடியாக்குள்ளால செய்யற கணக்குகள் இருக்கு. அதுல ஒரு ஐடியா, இந்த ரெண்டுமே அதே ஐடியா பயன்படுத்தி எடுத்திருக்காங்க. தெளிவா பாருங்க என்னன்னு சொல்றேன். இப்ப நான் ஏற்கனவே சொன்னதானே உங்களுக்கு, ஐந்து எழுத்துகள்ல நாலு எழுத்துகள் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்லி அவங்க நாலு பேரையும் பார்ப்போம். முதல்ல பாருங்க, அந்த அந்த நாலு பேரையும் பார்த்து நான் வெட்டி விடுறேன் பாருங்க. இந்த கே, இங்கேயும் கே, இங்கேயும் எல், இங்கேயும் எல், என் என் ஓ ஓ. அதே போல இங்க ரெண்டுலையும் ஒரே மாதிரி இலக்கங்கள் யார் யார்? இந்த ரெண்டு, அடுத்து இந்த நாலு, ஏழு, ஆறு. நான் வெட்டிட்டேன். இப்ப நான் வெட்டின நான்கு எழுத்துகளுக்குமே இந்த நாலு பேரும் தான் ஆஹ் அதுக்குரிய ஆங்கில சாரி இலக்கங்கள் அறிப்பாங்க. இந்த நான்கு வெட்டின நான் கே எல் என் ஓ கு இரண்டு நாலு ஏழு ஆறு ஆகிய நான்கு பேரும் தான் பொருத்தமான இருப்பாங்க. இப்ப யாருக்கு யாருன்னு நம்மளால சொல்ல இயல, அது நமக்கு இந்த கேள்வி பொறுத்தவரை தேவைப்பட மாட்டு. இப்ப நான் வெட்டுப்பட்டு மிஞ்சிராளுக்கு ஒரு கவனம் மட்டும் எடுக்கேன். வெட்டுப்பட்டு மிஞ்சிரா இங்க எம், இங்க ஆர். இப்ப பாருங்க, இங்க வெட்டுப்பட்டு இங்க நாலு பேர் மிச்ச வெட்டினா இங்க நாலு பேரை மிச்ச என்ன வெட்டினம்னு சொன்னா இங்க எம் இங்க ஒன்பது. ஆகவே எம் பெருமதி ஒன்பதா இருக்கும். சரிதானே? இவங்க நாலு பேரும் போனா இந்த நாலு பேருக்கு இந்த நாலு பேர் போனா மிஞ்சிரால் வந்துகிட்டு யாரு? இங்க எம் மிஞ்சுது, அங்க ஒன்பது மிஞ்சுது. ஆகவே எம்முக்குரிய இலக்கமா ஒன்பதை நாம் எடுக்கலாம். ஆகவே கேள்வியில் நமக்கு எம் கேட்கல, ஆகவே அது நமக்கு தேவைப்படாகிறவு. அடுத்தது வந்துகிட்டு இங்க ஆறு மிஞ்சுது, இங்க ஒன்று மிஞ்சுது. ஆகவே ஆறின் பெருமதி என்ன அறிக்க போகுது? ஒன்றா அறிக்க போகுது. இதே ஐடியாவை நீங்க இரண்டாவது கேள்விக்கும் பாவீங்க. ஒரே மாதிரியான இருக்கிறாக்களை பாத்தீங்கன்னு சொன்னா இங்க ஆஹ் சதுரம் ஒரே மாதிரி இல்ல, முக்கோணம் இருக்கு. அதே போல இந்த ஸ்டார் இருக்கு, வட்டம் இருக்கு, இந்த தலைகீழ் முக்கோணம் இருக்கு. அதே போல இந்த எழுத்துகள்ல ஒரே மாதிரி இருக்கிறாக்கள் இந்த மானா, அடுத்தது காணா, சானா, ஆனா. இப்ப அதே கண்டிஷன் தான், அதே மெத்தட். என்ன செய்ய போறீங்க? இங்கே சதுரம் மிஞ்சுது, இங்க வானா மிஞ்சுது. அப்ப சதுரத்துக்கு வானா, அப்ப வானா இன்னைக்கு இருந்திருந்தா விட சதுரமா இருந்திருக்கும். அதே போல இங்கே தானா மிஞ்சுது, இங்க சதுரத்துக்குள்ள ஒரு கோடண்டு வாரது, ஒரு நிலைக்குத்து கோடண்டு. ஆகவே இந்த விட தானாக்குரிய விடையா இருக்க போகுது. அப்படியான ஐடியாக்களை ஞாபகம் இரகசிய குறியீடுகள் செய்யக்கூடிய இன்னும் எவ்வளவு ஐடியாக்கள் இருக்கு, அடுத்தடுத்த வீடியோல நீங்க பார்க்கலாம். மூன்றாவது, உருக்களையும் குறியீடுகளையும் அவதானித்து விடையளிக்குக. இப்ப ஒவ்வொரு ஆங்கில எழுத்துக்கும் ஒவ்வொரு சொல் தந்திருக்காங்க உங்களுக்கு. இப்ப இதை வச்சு நீங்க என்ன செய்யணும்? இந்த கேள்விக்குரிய விடையளிக்கணும். அன்பும் அறிவும் ஒழுக்கமும் உடைய ஒருவருக்கு, இப்படி மூணுமே இருக்கிற ஒரு ஆளுக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க? வழங்கக்கூடிய ஒரு குறியீடு. இப்படியான நீங்க ஒவ்வொரு விடையா நீங்க வாசித்து பார்க்கணும். அடுத்து எதுக்கு சரியான கருத்துள்ள வாக்கியம் வந்து வருவது. இப்ப பார்ப்போம் நம்ம ஜே ஜே அன்பு, ஆர் வந்துட்டு அறிவு, என் நன்றி. அப்ப அன்பு, ஆருக்கு வந்துட்டு அறிவு, எண்ணுக்கு நன்றி. ரெண்டாவது விடையை பாத்தீங்கன்னு சொன்னா ஜேக்கு அன்பு, ஆறு வந்துகிட்டு அறிவு, எம் எம் வந்துட்டு என்ன இருக்குன்னா ஒழுக்கமா இருக்க போகுது. சரிதானே? அப்ப இங்க எண்ணுக்கு வந்துகிட்டு நன்றி இருந்துச்சு, இங்க ஒழுக்கம். இது வந்துட்டு உங்களுக்கு வாக்கியங்கள் வார மாதிரி ஒரு விஷயம் தரல, எப்படி தந்திருக்காங்கன்னு சொன்னா இந்த மூணுமே இருக்கிறத உங்களால் இலகுவானது. அன்பு, அறிவு, ஒழுக்கம் இருக்கிறது, மூணும் இருக்கிறது வந்துகிட்டு ஆஹ் இரண்டாவது விடையா இருக்க போகுது. மூணாவது விடையை பார்த்தோம்னு சொன்னா ஜே அன்பு, எம் ஒழுக்கம், ஆர் வந்துகிட்டு அறிவு. அந்த ஓர்டர் மாறி இருக்கு அதுல. இது இது ஒரே விஷயம்தான். ஆனா இங்க என்ன செஞ்சிரு, அவங்க தந்த அந்த ஓர்டர் மாறி இருக்கு. அவை அவர் தந்தது மாதிரியே வாரது இரண்டாவது விடை. அதை இன்னொரு பார்த்தோம்னு சொன்னா அன்பு ஜே, அதே மாதிரி அறிவு, அறிவுக்கு வந்துட்டு இந்த அறிக்கை ஆர், அதே போல ஒழுக்கம், ஒழுக்கத்துக்கு வந்து எம் அறிக்கை போகுது.